தமிழ் மொழி மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். புணர்ச்சி அடிப்படையில் சுருக்கமாக சில விடயங்களை நோக்கி வருகின்றோம். அந்த வகையில் குற்றியலுகரம் இரட்டித்தல் என்ற 10வது பகுதியை சுருக்கமாக நோக்க இருக்கின்றோம். குற்றியலுகரத்தில் நெடில் தொடர் குற்றியலுகரமும் உயிர் தொடர் குற்றியலுகரமும் டூ ரு டூ ரு ஈறுகளை பெற்று வந்தால் it it என்ற மெய்கள் இரட்டிக்குமாம். அதாவது குற்றியலுகரத்திலே நாங்கள் குற்றியலுகரம் என்றால் என்ன, குற்றியலுகரத்தினுடைய வகைகளை பற்றி நாங்கள் முன்னர் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த இடங்களுக்கு சொல்லப்படுகின்ற விதி விசேடமாக இந்த நன்னூலார் சொல்லுகின்றார் இரட்டிக்குமா. அதாவது இட்டும் இட்டும் வந்தால், அதாவது டூரு இறுதியாக வந்தால் பாருங்க, காடு, நாடு, வீடு, ஏடு, ஆறு, சேறு, வயிறு, கயிறு. இங்கே டூவும் ரூவும் இருக்கு. இது ரெட்டிக்குமா. காடு சக அரண், காடு சக அரண் என்பது காட்டரண். கா இ ட ர காட்டரண் என்றவாறு வரும். நாடு சக பற்று நாட்டு பற்று. நா இ டு இப் ப இ டு நாட்டு பற்று. வீடு சக வேலை வீட்டு வேலை, வீட்டு வேலை.
வீ டு வே லை வீட்டு வேலை.
ஏடு சக கல்வி ஏட்டுக்கல்வி.
ஏ டு க இல்
வி. ஆறு சக பாசனம் ஆற்றுப்பாசனம். ஆற்று இப் பா ச ந ம். சேறு சக வயல் சேற்று வயல். சே
இ டு வயல்.
வயிறு சக வலி வயிற்று வலி.
வ இ டு வ லி.
கயிறு சக கட்டில் கயிற்றுக்கட்டில்.
க இ டு க ட் டி இல்.
இந்த அடிப்படையில் குற்றியலுகரத்தில் நெடில் தொடர் குற்றியலுகரமும் உயிர் தொடர் குற்றியலுகரமும் வந்து இறுதியிலே டூவும் ரூவும் இருந்தால், அதாவது டூவும் ரூவும், இப்போ குற்றியலுகர எழுத்துக்கள் என்ற அடிப்படையில் இறுதியாக இருக்க வேண்டிய எழுத்துக்கள் குசு டு து பு ரு குசுடு து புரு என்ற வகையில் வரும். ஏனைய எழுத்துக்களை தவிர்த்த இந்த டூவும் ரூவும் இறுதியாக வந்து இந்த இடத்துல இந்த அந்த சொற்களோடு இந்த எழுத்துக்கள் வந்தால் இது என்ன செய்யும் என்றால் இரட்டிக்குமாம். அதாவது இட்டும் இட்டும் இரட்டிக்கும். பாருங்க, காடுல உள்ளதுல இட்டன்னா இருக்கு, இட்டன்னா சக ஊனா தான் டூனா. அதே மாதிரி பாருங்க, இதை தெரிஞ்சிருக்கணும். எங்க ரெட்டிக்க போனால் இட்டன்னா சக ஊனா சமன் டூனா வரப்போகுது. ஆகவே இங்கே இட்டும் வந்து பிறகு இந்த ஆகு பதிலாக ட என்று ரெட்டிக்க போகின்றது. இதைத்தான் நாங்கள் ரெட்டித்தல் என்று சொல்லுகின்றோம். இதற்கு நன்னூலார் சொல்லுகின்ற சூத்திரத்தை பாருங்க. நெடிலோடு உயிர் தொடர குற்றுகரங்களுள் ரட ஒற்றிரட்டும் ஒற்று பாருங்க, ரட ரட ஒற்று ஒற்றி இரட்டும், அதாவது ஒற்றுக்கள் இரட்டும் வேற்றுமை மிகவே. அது வேற்றுமை மிகவே என்று சொல்லுங்க. இப்போ அந்த வேற்றுமை விகித நாட்டு குற்றியலுகர சொற்களுக்கு சொற்களோடு வருமொழியில வல்லின எழுத்துக்கள் வந்தால் மிகும். அதாவது நாடு சக பற்று நாட்டு பற்று. அது வந்து நாங்கள் குற்றியலுகர சொற்களுக்குரிய மிகு வீதி என்பது அடிப்படையில் நாங்கள் அது முன்னரும் பார்த்திருக்கோம், பின்னரும் அதனுடைய தொடக்கங்களை பார்த்துக்கொள்வோம். ஆகவே குற்றியலுகரம் ரெட்டித்தல் என்ற அடிப்படையிலே குற்றியலுகர சொற்கள், அதாவது நெடித்தொடர் குற்றியலுகரமும் உயிர் தொடர் குற்றியலுகரமும் வந்து இறுதியில டூவும் ரூவும் இருந்தால் அந்த டூவும் ரூவும் ரெட்டிக்கும் என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். அதோடு சிறப்பாக சில சொற்கள் விளக்கத்தை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு சொல்லினுடைய விளக்கத்தை பார்க்கின்றோம். பாருங்கள், வாழ்த்துகள். வா இல் து து க வாழ்த்துக வாழ்த்துக்க இல். கூடுதலாக நாங்கள் இதை வாழ்த்துக்கள் என்று தான் எழுதுகிறோம். இங்கே கல் என்பது ஒரு விகுதி, பன்மை விகுதி. கல் என்றது உண்மையாக ஒரு பெயரை குறித்தால் தான் வாழ்த்துக்கள் என்று வரும். நாங்கள் ஒரு ஆளை வாழ்த்துகின்ற போது வாழ்த்துகள் என்று தான் எழுத வேண்டும். இதுதான் சரியான தமிழ். வாழ்த்துகள் என்பதுதான் சரியான தமிழ். இது பிழையான தமிழ். ஆகவே முதலாவது வாழ்த்துக்கள் என்பது நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், வாழ்த்துக்கள் கல் பேராக கருதேக்க கல்லை குடிச்சு போட்டு ஒரு ஆளை வாழ்த்து தெரிவிக்கிறது என்பதுதான் கருத்து. ஆகவே நாங்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் எல்லாத்திலையுமே வாழ்த்து மடல்களையும் வாழ்த்துக்கள் என்று தான் நாங்கள் எழுதுகின்றோம். நான் கூட ஆரம்பத்திலே இந்த முழுமையாக இலக்கணத்திற்குள் போவதற்கு முன்னர் அவ்வாறு தான் எழுதியிருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது அதை திருத்திக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்த விடயங்களை இந்த தமிழ் மொழியை செம்மைப்படுத்துவதற்காகவும் அன்று தொடங்கி, அதாவது சங்க காலம் தொடங்கி பயிலப்பட்டு வருகின்ற இந்த தமிழ் எங்களுக்கு பின்னர் அடுத்தடுத்த பரம்பரைக்கும் அடுத்தடுத்த சந்ததியினருக்கும் கடத்த வேண்டும் என்ற வகையிலேயே இந்த Puyaloosai வலையொலியின் ஊடாக சிறிய சிறிய இலக்கணங்களையும் இவ்வாறான சொற்பிரயோகங்களையும் பதிவிட்டு வருகின்றேன். இது தொடர்ச்சியாக, அதாவது இடைநிலை மாணவர்கள் என்ற அடிப்படை இல்லாமல் ஆரம்ப நிலை மாணவர்கள் முதல், அதாவது ஆரம்ப பிரிவு மாணவர்கள், இடைநிலை மாணவர்கள், உயர்தர மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்ற வகையிலே அதோடு சேர்த்து எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆக்க இலக்கியவாதிகள் எல்லோருக்கும் பயன்படும் என்ற இந்த இலக்கணம், தமிழ் இலக்கணம். தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். இன்னும் ஒரு புணர்ச்சி விதியில் சந்திக்கின்றேன். அன்புடன் விடைபெறுகின்றேன். புயல் நேசன். நன்றி.